ஈஸியான முறையில் காய் எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி. எல்லா காயும் போட்டு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் போட்டு வதக்கவே வேணாம், டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, பெங்களூர் கத்திரிக்காய், கேரட், உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு. காய் வந்து இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிங்க. கேரட், பெங்களூர் கத்திரிக்காய் எல்லாமே ஒரே சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு, முள்ளாங்கி, தக்காளி, வெங்காயம், பட்டாணி எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது குக்கர் எடுத்துங்க. குக்கரில் வெங்காயம், பட்டாணி, பச்சை மிளகா, கேரட், முள்ளாங்கி, தக்காளி, இந்த காயெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். பெங்களூர் கத்திரிக்காய் எல்லா காயும் சேர்த்துட்டு பட்டாணி, இப்போ எல்லா காயும் மொத்தமாக சேர்த்துருங்க. என்ன காய் இருக்குது எல்லாத்தையும் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு செஞ்சால். குக்கர்லேயே ஈஸியாக தொக்கு செஞ்சால். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சோண்டு ஊற்றுங்க. உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் போட்டுட்டு ஒரே விசில் விட்டுருங்க, வெந்துடும். ஒரு விசிலே காய் வெந்துடும், அவ்வளோதான். பாருங்கள், காய் வெந்துடுச்சு. திறந்துருங்க. திறந்து பாருங்கள் எப்படி இருக்குன்றது பாருங்கள். காய் எல்லாம் வெந்துடுச்சு. ஒரே விசில் தான். தண்ணி கொஞ்சமாக இருக்குது, அதுதான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ தாளிக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிருங்க. கடாய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து போடுங்க. இதுக்கு உளுந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உளுந்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம குக்கரில் எடுத்து வச்சிருந்த எடுத்து கடாயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் வேகமாக வச்சு ரெண்டு கலர் கலரிட்டுனா அவ்வளோ ஈஸியாக இறக்கிடலாம். எவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிச்சு பாருங்கள் ஒரு தொக்கு. கேரட், பட்டாணி, முள்ளாங்கி போட்டு தொக்கு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். வெங்காயம் வதக்கி, தக்காளி வதக்கி, காயெல்லாம் வதக்கி செய்ய வேணாம். ஒரே குக்கரில் ஒரே ஒரு விசில் போட்டால் இது அரியறது மட்டும்தான் லேட் ஆகும். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. பாருங்கள், இதையே வேகமாக வச்சு நல்லா கலரி விட்டிங்கன்னா தண்ணியெலாம் சுண்டிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இது தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி தொட்டுக்கலாம்.
நம்ம காலையில் எழுந்து இதை செஞ்சிட்டோம்னா எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. நம்ம வீட்டில் காய் இருக்குது பாருங்கள், எல்லா காயும் போட்டு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். ஒன்றும் கஷ்டமே கிடையாது. குக்கரில் போட்டோன்னு வச்சுங்க, அவ்வளோதான், ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.